அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பிறகு அப்துல்லா பின் சபா யாருக்கும் தெரியாமல் இந்த குழுவிலே வந்து இரகசியமாக சேர்ந்து கொள்கிறான். அந்த கூட்டத்திலே இருந்த சிலர், இவ்வளவு நேரம் நீ எங்கே சென்றாய் என்று அப்துல்லா பின் சபாவிடத்திலே சொல்ல, எனக்கு ஒரு அவசரமான வேலை இருந்தது, எனவே அதை நிறைவேற்றிவிட்டு வருவதற்கு தாமதமாகிவிட்டது என்று ஏதோ வார்த்தையை சொல்லி அவர்களை அவ்வாறே நம்ப வைத்தான். அதற்கு பிறகு இவனும் சேர்ந்து அந்த 700 பேருடன் ஈஜிப்டை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் வேகமாக ஒரு குதிரை இவர்களுக்கு முன்னால் கிராஸ் ஆகி குறுக்கிட்டு அப்படியே செல்கிறது. உடனே அப்துல்லா பின் சபா அந்த கூட்டத்தாரை பார்த்து, இந்த குதிரையை நீங்கள் கவனித்தீர்களா, இது யாருடைய குதிரை தெரியுமா என்று சொன்னதும் மக்கள் யாருடைய குதிரை என்று சொல்ல, இது ஹலீஃபா உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய குதிரை ஆயிற்றே, இந்த குதிரையின் மீது ஏறி யார் எங்கே செல்கிறார், அவரை பிடித்து விசாரிப்போம் என்று சொல்ல, மக்களும் அந்த குதிரையிலே சென்ற உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அடிமையை பிடித்து விசாரிக்கிறார்கள். எங்கே செல்கிறாய் என்று சொன்னதும், இப்படித்தான் ஹலீஃபா என்னை ஈஜிப்டுக்கு அனுப்பியிருக்கிறார், கவர்னரை சந்தித்து இந்த கடிதத்தை கொடுப்பதற்கு என்று சொன்னதும் முஹம்மது பின் அபீபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நான் தானே கவர்னர், என்னை தானே உஸ்மான் ரதியல்லாஹு அவர்கள் சிறிது நேரத்துக்கு முன்னால் நியமித்தார்கள், அப்படி இருக்க நீ எந்த கவர்னரிடத்திலே செல்கிறாய் என்று அதட்டி கேட்டதும் அப்துல்லா பின் சஅத் பின் அபி சரஹிடத்தில் தான் நான் செல்கிறேன் என்றதும் அப்துல்லா பின் சபா முன்னால் வந்து, பார்த்தீர்களா, உஸ்மான் உங்களை கவர்னராக ஆக்கிவிட்டு ரகசியமாக அப்துல்லா பின் சஅத் பின் அபி சரஹிடத்திலே ஏதோ ஒரு விடயத்தை பேசுவதற்காக, ஏதோ ஒரு விடயத்தை இவரின் மூலமாக கொடுப்பதற்காக அனுப்புகிறார், உன்னிடத்திலே என்ன இருக்கிறது காட்டு என்று சொன்னதும், கண்ணியமானவர்களே, அந்த அடிமையிடத்திலே ஒரு தோல் துருத்தி இருக்கிறது. அந்த தோல் துருத்தியை எடுத்து அசைத்து பார்த்தால் உள்ளே ஏதோ பொருள் இருப்பது போல் இருந்தது. அந்த தோல் துருத்தியுடைய மூடியை கலட்டி பார்த்தால் உள்ளே ஒரு கடிதம் இருக்கிறது. அந்த கடிதத்தை எடுத்து வாசித்து பார்த்தால் அதிலே அப்துல்லா பின் சஅத் பின் அபி சரஹுக்கு உஸ்மான் ரதியல்லாஹு அவர்கள் கடிதம் எழுதியது போல் இருந்தது. அந்த கடிதத்திலே என்ன இருந்தது என்றால், இப்படித்தான் ஒரு 700 பேர் தற்பொழுது ஈஜிப்டை நோக்கித்தான் வந்து கொண்டிருக்கிறார்கள், உன்னை பதவி நீக்கம் செய்துவிட்டு முஹம்மத் பின் அபி பக்கரை கவர்னராக ஆக்கக்கூடிய முயற்சியில் இவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ஈஜிப்டுக்கு வந்தால் அவர்கள் அனைவரையும் மாறுக்கால் மாறுக்கை வெற்றி கொலை செய்துவிடு என்று அப்துல்லா பின் சஅத் பின் அபி சரஹுக்கு உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கடிதம் எழுதுவது போல் அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருந்தது. இந்த விடயத்தை முஹம்மத் பின் அபி பக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாசித்ததும் அதிர்ச்சி அடைந்தார்கள். கீழே பார்த்தால் ஹலீஃபாவுடைய அந்த மோதிரத்துடைய சீலும் இருந்தது.
இந்த நேரத்தில் அப்துல்லா பின் சபா மக்களை குழப்ப ஆரம்பித்தான். இதோ உங்களை கவர்னராக ஆக்குகிறேன் என்று சொல்லி இப்பொழுது யாருக்கும் தெரியாமல் அப்துல்லா பின் சாத் பின் அபி சரஹுக்கு ஒரு கடிதத்தை அனுப்பி அனைவரையும் கொலை செய்து விடுங்கள் என்று உஸ்மான் சொல்லுகிறாரே, தன்னுடைய சுயலாபத்துக்காக ஆட்சியை நடாத்தி கொண்டிருக்கிறார், இதை நாங்கள் தட்டி கேட்க வேண்டும், உஸ்மான் ரதியல்லாஹு அவர்களை நாங்கள் தண்டிக்க வேண்டும் என்று சொல்ல அந்த 700 பேரும் கோபமடைய ஆரம்பித்து அப்துல்லா பின் சபா சொன்ன பிரகாரம் நாங்கள் திரும்பி மதீனாவுக்கு சென்று உஸ்மான் ரதியல்லாஹு அவர்களை பிடித்து விசாரிக்க வேண்டும், அவருக்கு சரியான பாதத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற நோக்கில அனைவரும் மீண்டும் ஈஜிப்டுக்கு செல்லாமல் மதீனாவை நோக்கி வருகிறார்கள். கண்ணியமானவர்களே, எவ்வளவு பெரிய அநியாயம் நடக்கிறது. பிறகு அனைவரும் மதீனாவுக்கு சென்று முக்கியமான சஹாபாக்களிடத்திலே தற்பொழுது நடந்த விடயத்தையும் அவர்களிடத்திலே இருந்த அந்த கடிதம், அந்த சீல் பண்ணப்பட்ட முத்திரையும் காட்டி உஸ்மான் ரதியல்லாஹு அவர்கள் இப்படி இருவேடம் அணிந்தவர்களாக நடந்து கொள்கிறார்களே, அதாவது எங்களுடைய பாஷையில் சொல்வதாக இருந்தால் டபுள் கேம் ஆடுகிறாரே என்று சொன்னதும் சஹாபாக்களுக்கும் கோபம் ஏற்பட்டது. முக்கியமாக தல்ஹத் இப்னு உபைதில்லா, அலி ரதியல்லாஹு அன், ஜுபைர் ரதியல்லாஹு அன், சஅத் இப்னு அபி வக்காஸ் ரதியல்லாஹு அன் போன்றவர்களும் கோபப்பட்டார்கள். அதற்கு பிறகு மதீனாவிலே இருந்த அனைவரும் உஸ்மான் ரதியல்லாஹு அவர்களின் மீது கோபப்பட்டார்கள். ஆனால் இந்த கடிதத்தை உஸ்மான் ரதியல்லாஹு அவர்கள் எழுதவில்லை. உஸ்மான் ரதியல்லாஹு அவர்களுடைய எழுத்தாளன் மர்வான் பின் ஹக்கம் தான் எழுதினான். அதை எழுதச் சொன்னது அப்துல்லா பின் சபா. கண்ணியமானவர்களே, இதற்கும் உஸ்மான் ரதியல்லாஹு அவர்களுக்கும் எந்த சம்மதமும் கிடையாது. பிறகு மதீனாவாசிகள் அனைவரும் உஸ்மான் ரதியல்லாஹு அவர்கள் மீது கோபம் கொண்டு உஸ்மான் ரதியல்லாஹு அவர்களிடத்திலே இதை பற்றி கேட்பதற்காக அனைவரும் விரைந்து வந்து உஸ்மான் ரதியல்லாஹு அவர்களுடைய வீட்டை முற்றுகையிடுகிறார்கள். பிறகு ஹஜ்ரத் அலி ரதியல்லாஹு அவர்கள் அந்த உஸ்மான் ரதியல்லாஹு அவர்களுடைய அடிமையையும் அவர் பயணித்த அந்த குதிரை, இன்னொரு ரிவாயத்தில் ஒட்டகம் என்று வருகிறது, அந்த ஒட்டகத்தையும் அந்த கடிதத்தையும் எடுத்துக்கொண்டு உஸ்மான் ரதியல்லாஹு அவர்களிடத்திலே போய், உங்களுக்கு எதிராக மக்கள் திசை திரும்பியிருக்கிறார்கள், உங்களின் மீது மக்கள் கோபப்பட்டிருக்கிறார்கள், கடும் கோபத்துடன் இருக்கிறார்கள் என்று சொல்ல உஸ்மான் ரதியல்லாஹு அவர்கள் எதற்காக மக்கள் என்னை கோபிக்கிறார்கள், எனக்கு எதிராக மாறி இருக்கிறார்கள், என்ன காரணம் என்று சொன்னதும் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே அந்த அடிமையை காட்டி, இது உங்களுடைய அடிமையா இல்லையா என்று கேட்க, ஆம், இவர் என்னுடைய அடிமைதான் என்று சொன்னார்கள். அந்த ஒட்டகத்தை காட்டி, இது உங்களுடைய ஒட்டகமா இல்லையா என்று சொன்னதும், ஆம், இதுவும் என்னுடைய வாகனம் தான் என்றார்கள். அதற்கு பிறகு கடிதத்தை காட்டி, இது உங்களுடைய மோதிரத்திலே உள்ள சீலா இல்லையா என்று கேட்க, ஆம் என்று சொன்னார்கள். அதே போல இந்த கடிதத்திலே உள்ள விடயத்தை நீங்கள் தானா எழுதினீர்கள் என்று கேட்டதும் அதற்கு உஸ்மான் ரதியல்லாஹு அவர்கள், அல்லாஹ்வின் சத்தியமாக இந்த கடிதத்திலே இருக்கக்கூடிய விடயத்திற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, இதை நான் எழுதவும் இல்லை, இது யார் எழுதினார்கள் என்ற அறிவும் எனக்கு இல்லை, இந்த அடிமையை நான் ஈஜிப்டுக்கு மிஸ்ருக்கு அனுப்பவும் இல்லை என்று சொன்னதும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த இடத்திலே சந்தேகம் ஏற்பட்டது. ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்து கூறுகிறார்கள் என்றால் அவர் உண்மையை தான் கூறியிருக்க வேண்டும். எனவே இதில் ஏதோ ஒரு குழப்பம் நடந்திருக்கிறது என்று யோசிக்க ஆரம்பிக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய தாரீஹுல் குலஃபால பதிவு செய்கிறாங்க. பிறகு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உட்பட சிலர் இந்த கடிதத்திலே இருந்த கையெழுத்து எழுத்து யார் எழுதியது என்று தேட ஆரம்பித்து கடைசியாக இந்த கடிதத்தை மர்வான் பின் ஹக்கம் தான் எழுதியிருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்தினார்கள். அதற்கு பிறகு மர்வானை தேட ஆரம்பித்தார்கள். மர்வான் உயிருக்கு பயந்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டுக்குள்ளால் ஒளிந்து கொண்டான். பிறகு உஸ்மான் ரலியல்லாஹுடைய வீட்டுக்குள்ளால் தான் மர்வான் இருக்கிறார் என்ற செய்தி மக்களுக்கு தெரிந்ததும் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து, நீங்கள் மர்வானை எங்களிடத்திலே ஒப்படையுங்கள், அந்த மர்வானிடத்திலே இதை யார் செய்ய சொன்னது என்று நாங்கள் கேட்க வேண்டும் என்றதும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மர்வானை மக்களிடத்திலே ஒப்படைக்க மறுத்துவிட்டார்கள். காரணம் என்ன? அவர்கள் கடும் கோபத்திலே இருக்கிறார்கள். மர்வானை இப்பொழுது மக்களிடத்திலே நான் ஒப்படைத்து விட்டால் மர்வானை மக்கள் கொலை செய்து விடுவார்கள். எனவே இவருடைய உயிர் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற ஒரே ஒரு தூய நோக்கத்தின் காரணமாக மர்வானை வெளியே விடாமல் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் மறுத்துவிட்டார்கள். இதனால மக்கள் இன்னும் கோபம் கொள்ள ஆரம்பித்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எந்த சாப்பாடும் எந்த தண்ணீரும் கொடுக்காமல் முற்றுகையிட ஆரம்பித்தார்கள். இமாம் ஜரீர் தபரி கூறுகிறார்கள், 40 நாட்கள் மக்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டை முற்றுகையிட்டுக் கொண்டிருந்தார்கள். பொதுவாக ஹலீஃபாவாக யார் இருக்கிறாரோ அவர்தான் மக்களுக்கு மத்தியிலே தொழுகையை நடாத்த வேண்டும். இமாம் இப்னு கசீர் அல் பிதாயா வன்னிஹாயா குறிப்பிடுறாங்க, இந்த முற்றுகையுடைய காலத்தில் காஃபிகி பின் ஹர்ப் என்பவர் தான் மதீனாவிலே மக்களுக்கு இமாமாக இருந்து தொழுகையை நடாத்தி கொண்டிருந்தார். இந்த சந்தர்ப்பத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மீதும் கடும் கோபம் அடைந்திருந்த மக்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் கொலை செய்து விடுவது தான் நல்லது என்று யோசிக்க ஆரம்பித்தார்கள். இந்த முற்றுகையுடைய சந்தர்ப்பத்தில் அல்லாமா இப்னு கசீர் அல் பிதாயாவில் குறிப்பிடுறாங்க, ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய வீட்டிலே இருந்த அந்த ஓட்டை எடுத்து தலையை வெளியே போட்டு மக்களை பார்த்து சொன்னார்கள், எதற்காக வேண்டி என்னை நீங்கள் கொலை செய்ய பார்க்கிறீர்கள்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லியிருக்கிறார்கள், ஒரு இஸ்லாத்திலே ஒரு மனிதனை கொல்வதாக இருந்தால் மூன்று காரணங்களுக்காகத்தான் கொல்ல முடியும். முதலாவது, திருமணம் முடித்ததற்கு பிறகு யார் விபச்சாரம் செய்கிறாரோ அதற்காக வேண்டி அவரை கொலை செய்ய முடியும். இரண்டாவது, யார் இன்னொருவரை வேண்டுமென்றே கொலை செய்கிறாரோ அதற்கு பழி தீர்க்கும் முகமாக இவரை கொலை செய்ய வேண்டும். மூன்றாவது, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு யார் மதம் மாறுகிறாரோ இவர் மதம் மாறியதின் காரணமாக அவரையும் கொலை செய்ய வேண்டும். இந்த மூன்று காரணங்களுக்காகத்தான் இஸ்லாம் கொலை செய்வதை அனுமதிக்கிறது. இந்த மூன்று குற்றத்தில் நான் என்ன செய்தேன்? அல்லாஹ் மீது சத்தியமாக சொன்னார்கள், ஜாஹிலியா காலத்திலாக இருந்தாலும் சரி, இஸ்லாத்தை ஏற்றதற்கு பிறகும் நான் யாருடனும் விபச்சாரம் செய்தது கிடையாது. வலா கத்தல் அஹதன், நான் யாரையும் கொலை செய்ததும் கிடையாது. இதே போல நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு நான் மதம் மாறியதும் கிடையாது. இப்படி இருக்க எதற்காக வேண்டி என்னை நீங்கள் கொலை செய்ய பார்க்கிறீர்கள் என்று உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, இந்த முற்றுகையிட்ட கூட்டத்திலே ஹவாரிஜ்களுடைய சில பிரிவினர்களும் இருந்தார்கள். இவர்கள் தான் பிற்காலத்திலே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்தவர்கள், மோசமானவர்கள். கண்ணியமானவர்களே, இவர்களும் இந்த கூட்டத்திலே ஒன்றாக கலந்திருந்தார்கள். இவர்களுடைய நோக்கம் என்ன? எப்படியாவது உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை கொலை செய்துவிட வேண்டும் என்பது தான். இந்த சந்தர்ப்பத்தில் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு தெரிந்துவிட்டது, உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை மக்கள் கொலை செய்ய பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எனவே தன்னுடைய மகன் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் இருவரும் உஸ்மான் ரலியல்லாஹுடைய வீட்டு வாசலிலே வாளை ஏந்திய நிலையில் அவர்களுக்கு காவலாக பாதுகாவலராக இருந்து கொள்ளுங்கள், யாரையும் உள்ளே விட வேண்டாம் என்று தன்னுடைய மகன்மார்களுக்கு வசியத் செய்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு இதே போல கூஃபாவிலே இருக்கக்கூடிய கவர்னர், பஸ்ராவிலே இருக்கக்கூடிய கவர்னர்மார்களுக்கு ஒரு கடிதம் அனுப்பினார்கள். இப்படித்தான் என்னை முற்றுகையிட்டு இருக்கிறார்கள், இவர்களை இந்த இடத்திலிருந்து இல்லாமலாக்குவதற்காக வேண்டி நீங்கள் படைகளை அனுப்புங்கள் என்று சொல்லி உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கடிதத்தை எழுதி அனுப்புகிறார்கள். கண்ணியமானவர்களே, ரகசியமான முறையில் இந்த கடிதங்கள் ஒவ்வொரு கவர்னர் மாநிலத்திலே போய் செல்கிறது. அவர்களும் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன பிரகாரம் பலரை உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை பாதுகாப்பதற்காக வேண்டி தன்னுடைய ஊரிலிருந்து அனுப்பி வைக்கிறார்கள். ஆனால் இவர்கள் மதீனாவுக்கு வந்து சேர்வதற்கு முன்னால் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் அநியாயமாக கொல்லப்பட்டார்கள். கண்ணியமானவர்களே, அல்பிதாயா வன்னிஹாயா இதே போல உசுதுல் காபாவில் வருது, உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் எந்த நாளிலே கொல்லப்பட்டார்களோ அந்த நாளிலே இவர்கள் நோன்பு நோட்டிருந்தார்கள். நோன்பு திறக்கக்கூடிய நேரம் வந்தது. ஆனால் குடிப்பதற்கோ சாப்பிடுவதற்கோ எந்தொன்றும் இருக்கவில்லை. மக்களிடத்திலே நான் நோன்பு நோற்றிருக்கிறேன், நோன்பை திறப்பதற்காவது எனக்கு கொஞ்சம் தண்ணீரை தாருங்கள் என்று கேட்டார்கள். ஆனால் யாரும் தரவில்லை. கண்ணியமானவர்களே, இந்த நேரத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் மக்களை பார்த்து சொன்னார்கள், மக்கள் எல்லாம் ஒரு நாள் கஷ்டத்திலே இருக்கும் பொழுது யூதனுடைய ரோமா என்ற கிணறை யார் வாங்கி கொடுக்கிறாரோ அவருக்கு சுவர்க்கத்திலே நான் ஒரு கிணற்றை வாங்கி கொடுப்பேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதும், அந்த கிணற்றை உங்களுக்காக நான் வாங்கி கொடுக்கவில்லையா என்று, உங்களுடைய தாகத்தை நான் தீர்க்கவில்லையா என்று உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள். அது மட்டுமல்ல, மஸ்ஜிதுன் நபவியுடைய அந்த காணியை எடுப்பதற்கு 20,000 திர்ஹங்கள் தேவைப்பட்டன. அந்த 20,000 திர்ஹங்களை கொடுத்து அந்த காணியை நான் உங்களுக்காக வேண்டி வாங்கி கொடுக்கவில்லையா என்றெல்லாம் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் மக்களுக்கு சொன்னதும், ஆனால் அவர்கள் யாருமே உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய பேச்சை கேட்கவில்லை. கண்ணியமானவர்களே, அவர்களுடைய ஒரே நோக்கம் இவரை கொலை செய்வது தான். அல்லாமா இப்னு கசீர் அல்பிதாயா வன்னிஹாயாவுல கொண்டு வருகிறார்கள், அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் முற்றுகையிடப்பட்ட அந்த தினத்திலே நான் அவர்களை சந்திப்பதற்காக அவர்களுடைய வீட்டுக்குள் சென்று அவர்களுக்கு சலாம் சொன்னேன். அவர்களும் பதில் சொன்னார்கள். அதற்கு பிறகு நேற்று இரவு நான் ஒரு கனவை கண்டேன் என்று சொன்னதும், அது என்ன கனவு என்று நான் கேட்டேன். அந்த நேரத்தில் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், நான் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய வீட்டுடைய மாடத்திலே ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். என்னை பார்த்து சொன்னார்கள், உஸ்மானே, மக்கள் உங்களை முற்றுகையிட்டு இருக்கிறார்களா? அதற்கு ஆம் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னேன். அதற்கு நபி அவர்கள், மக்கள் உங்களுக்கு தண்ணீர் கொடுக்காமல் தடுத்து கொண்டிருக்கிறார்களா? ஆம் யா ரசூலல்லாஹ் என்று நான் சொன்னேன். அதற்கு பிறகு தண்ணீர் இருக்கக்கூடிய ஒரு வாளியை நபி அவர்கள் என்னிடத்திலே தந்து இதை குடிக்கும்படி சொன்னார்கள். அந்த வாளியிலே இருக்கக்கூடிய தண்ணீரை நான் தாகம் தீரும் அளவுக்கு குடித்தேன். அந்த தண்ணீரை குடித்ததும் என்னுடைய தாகம் தீருவதை நான் உணர்ந்தேன். பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை பார்த்து, உஸ்மானை, நீங்கள் விரும்பினால் நீங்கள் உதவி செய்யப்படுவீர்கள், இந்த முற்றுகையிலிருந்து நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள். இதே போல நீங்கள் விரும்பினால் எங்களுடன் வந்து நீங்கள் நோன்பை திறக்க முடியும் என்று நபி அவர்கள் சொன்னதும், ஃபக்தர்து, நபி அவர்கள் இரண்டாவதாக கூறியதை நான் தேர்ந்தெடுத்துக் கொண்டேன் என்று சொன்னார்கள். அந்த தினத்திலே உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்பதாக அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க குறிப்பிடுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் எப்படி கொல்லப்படுவார்கள் என்ற விடயத்தையும் முன்னறிவிப்பு செய்தார்கள். உசுதுல் காபாவுல் இப்னு அசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கொண்டு வராங்க. அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், துக்தலு வ அன்த மதுலூமுன், நீங்கள் அநியாயம் செய்யப்பட்ட நிலையிலே கொல்லப்படுவீர்கள், உங்களுடைய இரத்தத்திலே ஒரு துளி ஃபஸயக்ஃபீகஹுமுல்லாஹ் என்ற குர்ஆனுடைய வசனத்தின் மீது படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு செய்தார்கள். கண்ணியமானவர்களே, இந்த விடயம் அப்படியே நடந்தது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அடிமை அபூ சயீத் கூறுகிறார், இதை இப்னு கசீர் அல் பிதாயா வன்னிஹாயாவில் குறிப்பிடுறாங்க, எந்த நாளிலே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டார்களோ அந்த நாளிலே 20 அடிமைகளை உரிமை விட்டார்கள். ஒரு காலமும் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் பிஜாமா அணிந்தது கிடையாது. ஆனால் அந்த தினத்திலே அவசர அவசரமாக ஒரு பிஜாமாவை, அதாவது ஜுப்பாக்குள்ளால் போடக்கூடிய அந்த கல்சானுக்கு சொல்லப்படும் அந்த பிஜாமாவை அணிந்து குர்ஆனை திறந்து சூரா பகராவை ஆரம்பத்திலிருந்து ஓத ஆரம்பித்தார்கள். கண்ணியமானவர்களே, ஏற்கனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னறிவிப்பு என்ன? ஃபஸயக்ஃபீகஹுமுல்லாஹ் என்ற வார்த்தையை நீங்கள் ஓதும் பொழுது நீங்கள் கொல்லப்படுவீர்கள், அந்த இரத்தத்துடைய துளி அந்த வார்த்தையின் மீது படும் என்று சொன்னார்கள். நன்றாக தெரியும் இப்பொழுது நான் கொல்லப்பட போகிறேன் என்று. அப்படி இருந்தும் அவர்கள் குர்ஆனை திறந்து நோன்பு நோற்ற நிலையில் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு பக்கமாக பிரட்டி பிரட்டி ஓதுகிறார்கள். நபி அவர்கள் சொன்ன அந்த ஆயத்தும் வர இருக்கிறது. கண்ணியமானவர்களே, பிறகு அந்த வசனம் இருக்கக்கூடிய பக்கத்தை அப்படியே பிரட்டுகிறார்கள். கண்ணியமானவர்களே, அந்த நிலையை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அந்த பக்கத்திலே இருக்கக்கூடிய அந்த வசனத்தை ஓதும் பொழுது உயிர் பறிக்கப்படும் என்று ஏற்கனவே தெரியும். அப்படி இருந்தும் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் மரணத்தை கண்டு பயப்படவில்லை. கண்ணியமானவர்களே, வகாலு கூனு ஹூதன் அவ் நசாரா என்ற பக்கத்தை அப்படியே பிரட்டுகிறார்கள். அந்த பக்கத்தில் தான் இந்த ஆயத்து வருகிறது. அஸ்வத் இப்னு ஹும்ரான் என்று சொல்லக்கூடியவன் வீட்டுடைய ஓட்டை பிரித்து கொண்டு அப்படியே கீழே குதிக்கிறான். ஃபஸயக்ஃபீகஹுமுல்லாஹ் ஃபசயக்ஃபீகஹுமுல்லாஹ் என்ற வார்த்தையை ஓதும் பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வந்து குத்துகிறான். கண்ணியமானவர்களே, அந்த இரத்தத்துடைய ஒரு துளி நபி அவர்கள் சொன்ன பிரகாரம் ஃபசயக்ஃபீகஹுமுல்லாஹ் என்ற வார்த்தையில் பட்டது. அந்த குர்ஆன், அந்த இரத்தம் துடைய துளிப்பட்ட குர்ஆன் இன்றும் டர்க்கியுடைய அந்த டொப்கோபி மியூசியத்தில் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, நபி அவர்கள் சொன்ன பிரகாரம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். இமாம் இப்னு கசீர் அல் பிதாயாவில் குறிப்பிடுறாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை 3 பேர் சேர்ந்து கொலை செய்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆனை ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது கினானத் இப்னு பிஷிர் என்பவன் தன்னுடைய கையிலே இருந்த இரும்பால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பின் தலைக்கு ஓங்கி அடிக்கிறான். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவ்வாறே கீழே விழுகிறார்கள். சௌதான் பின் ஹும்ரான் அல் முராதி என்பவன் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்கிறான். அம்ர் இப்னு ஹுமுக் என்பவன் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கீழே விழுந்ததும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நெஞ்சிலே ஏறி அமர்ந்து அவர்களுடைய நெஞ்சிலே 8 தடவை கத்தியால் குத்துகிறான். கண்ணியமானவர்களே, இப்படியாப்பட்ட பயங்கரமான முறையிலே உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அநியாயமான முறையிலே கொல்லப்பட்டார்கள். உடனே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய மனைவி வரும் பொழுது அந்த மனைவியுடைய விரல்களையும் இந்த கொடியவர்கள் வெட்டினார்கள். அதற்கு பிறகு இந்த மனைவி வெளியே தலையை தூக்கி ஹலீஃபா மரணித்து விட்டார், ஹலீஃபா கொலை செய்யப்பட்டு விட்டார் என்று சொன்னதும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தூக்கி போட்டது. ஆச்சரியம் அடைந்தார்கள், ஓடோடி வந்தார்கள். வாசலிலே ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா இருவரும் நின்று கொண்டிருந்தார்கள். ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கன்னத்திலே ஓங்கி ஒரு அறையை கொடுத்தார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அவருடைய நெஞ்சுக்கு ஒரு அடியை கொடுத்தார்கள். உங்களை நான் என்ன சொன்னேன்? யாரையும் வரவிட வேண்டாம் என்று தானே சொன்னேன். அப்படி இருந்தும் ஏன் நீங்கள் இவ்வாறு செய்தீர்கள்? என்ன நீங்கள் பார்த்து கொண்டிருந்தீர்கள் என்று ஆவேசப்பட்டதும் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வே சத்தியமாக இந்த வழியாக யாரும் வரவில்லை. உள்ளே சென்று பார்த்தால் மேலால் அந்த ஓட்டை பிரித்து கொண்டு கீழே இறங்கி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அந்த கொடியவர்கள் கொலை செய்திருந்தார்கள். கண்ணியமானவர்களே, கொலை செய்யப்பட்ட செய்தி மக்களுக்கு சொல்லப்பட்டும் அவர்களுடைய கோபம் அடங்கவில்லை என்று சொன்னால் எந்த அளவுக்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிய ஒரு வெறுப்பை அந்த அப்துல்லா பின் சபா மக்களுக்கு மத்தியிலே திணித்திருந்தான் என்பதை நன்றாக விளங்கிக் கொள்ள முடியும். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்படுவதற்கு முன்னால் அந்த பிஜாமாவை அணிந்ததற்கு என்ன காரணம் தெரியுமா? நன்றாக தெரியும், நான் கொல்லப்படுவேன், அந்த கொல்லப்படக்கூடிய சந்தர்ப்பத்திலே என்னுடைய கால் கையெல்லாம் அசையும், அந்த நேரத்திலே என்னுடைய மறைவிடங்கள் விளங்கிவிடக் கூடாது என்ற ஒரே காரணத்துக்காகத்தான் அவர்கள் பிஜாமாவை அணிந்து கொண்டார்கள். அந்த அளவுக்கு வெக்க சுபாவம் உடையவர்கள் ஹஜ்ரத் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். கண்ணியமானவர்களே, இன்னொரு விடயமும் பிதாயாவிலே பதியப்படுகிறது. முஹம்மத் பின் அபிபக்கர், அதாவது யாரை ஈஜிப்துடைய கவர்னராக ஆக்குகிறேன் என்று ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்களோ அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹுடைய வீட்டுக்கு வந்து உஸ்மான் ரலியல்லாஹுடைய தாடியை பிடித்து சொன்னார்கள், என்னை கொலை செய்வதற்காக வேண்டி உங்கள் அடிமையின் மூலமாக கடிதத்தை அனுப்புவீர்களா என்று அதட்டியவுடன் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், உங்களுடைய தந்தை அபூபக்கர் இந்த இடத்தில் இருந்தால் நீங்கள் இவ்வாறு செய்வீர்களா என்று சொன்னதும் அவர்களுக்கு வெட்கம் ஏற்பட்டு தாடியிலிருந்து கையை எடுத்தார்கள். கண்ணியமானவர்களே, இமாம் ஜரீர் அத்-தபரி தங்களுடைய தாரீஹ்ல குறிப்பிடுறாங்க, உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டதற்கு பிறகு அவர்களுடைய ஜனாசாவை அடக்கம் செய்வதற்காக வேண்டி ஜன்னத்துல் பக்கி, அதாவது மதீனாவில் இருக்கக்கூடிய பொதுவான கபர்ஸ்தானுக்கு கொண்டு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனாலும் கொண்டு செல்ல முடியாத ஒரு தருணம். ஏன்? மக்கள் கோபத்துடன் இருக்கிறார்கள். மக்கள் என்ன சொன்னார்கள்? இவருடைய ஜனாசாவை அடக்கம் செய்யப்படக்கூடாது, இவருடைய ஜனாசாவை வீசிவிடுங்கள் என்று மக்கள் குரல் கொடுக்க ஆரம்பித்தார்கள். அப்படி இருந்தும் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஹக்கீம் இப்னு ஹிஸாம் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் என்ன செய்தார்கள்? ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கஃன் செய்து குளிப்பாட்டி ஜனாசாவை அப்படியே கொண்டு வருகிறார்கள். எந்த அளவுக்கு என்றால், ஒரு அரசருடைய உடல் செல்லும் பொழுது எப்படி இரு பக்கத்தில் இருந்து மக்கள் பூவை தூவார்களோ, இதற்கு பதிலாக மக்கள் கல்லால் அந்த ஜனாசாவை அடிக்க ஆரம்பிக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, எப்படியாப்பட்ட ஒரு அநியாயம், எப்படியாப்பட்ட ஒரு விஷம் மக்களுக்கு மத்தியிலே பதிய வைக்கப்பட்டது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு ஹக்கீம் இப்னு ஹிசான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மீதும் கல்லடிப்படுகிறது, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மீதும் கல்லடிப்படுகிறது. யாரெல்லாம் இந்த ஜனாசாக்களை சுமந்து கொண்டு செல்கிறார்களோ அவர்களின் மீதும் கல்லடிப்பட்டது. என்ன நடந்தாலும் இவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மருமகன், எங்களுடைய ஹலீஃபாவாக இருந்தவர், எனவே இவரை நாங்கள் சரியான முறையிலே அடக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜன்னத்துல் பக்கியுடைய மத்திய பகுதியிலே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டார்கள். இன்று கூட மதீனாவுக்கு சென்றால் அந்த ஜன்னத்துல் பக்கியை ஜியாரத் செய்யும் பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கபரை எம்மால் தனியாக விளங்கிக் கொள்ள முடியும். கண்ணியமானவர்களே, இன்றும் போனால் அவர்களுடைய கபரை ஜியாரத் செய்ய முடியும். தன்னுடைய 82வது வயதிலே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். உலகத்திலே நடந்த மிகப்பெரிய அநியாயம் கண்ணியமானவர்களே. ஹிஜ்ரி 35வது வருடம் துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம் வியாழக்கிழமை, சில ரிவாயத்துகள்ல வெள்ளிக்கிழமை அன்று உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். சனிக்கிழமை தான் இவர்களுடைய ஜனாசா நல்லடக்கம் செய்யப்பட்டது என்பதாக கூறுகிறார்கள். இதுதான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்ட வரலாறு கண்ணியமானவர்களே. ஆகவே இப்படியாப்பட்ட அநியாயங்கள் உலகத்திலே நடந்திருக்கின்றன. ஆகவே நாம் நம் வாழ்க்கையை சிறந்த முறையிலே அமைத்துக் கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.